அனைவருக்கும் வணக்கம். Arasiyal Ottran செய்திக்காக உங்கள் வெங்கடேசன். சற்று முன் இன்று தமிழகத்தின் முன்னாள் முதல்வர் டாக்டர் எம்ஜிஆர் அவர்களின் முப்பத்தி ஆறாவது நினைவு தினம் இன்று சென்னை பூவிருந்தவல்லி நகரம் சார்பாக அனுசரிக்கப்பட்டது. இதில் பூவிருந்தவல்லி நகர கழக செயலாளர் மற்றும் ஏழாவது வார்டு நகரமன்ற உறுப்பினர் கே எஸ் ரவிச்சந்திரன், பூவிருந்தவல்லி முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் என் எஸ் ஏ ரா மணிமாறன், ஜாவித் அகமது, கோபிநாத், மாவட்ட நகர கிளை தொழில்நுட்ப அணி என ஏராளமான அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்கள், கட்சியினர் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்வு பூவிருந்தவல்லி பனையாத்தம்மன் கோவில் எதிரிலும் குமணன்சாவடி பேருந்து நிறுத்தம் அருகேவும் நடைபெற்றது. இந்நிகழ்வின் போது மக்களுக்கு காலை உணவு வ- வழங்கப்பட்டது. நன்றி, வணக்கம். Arasiyal Ottran செய்திக்காக உங்கள் வெங்கடேசன்.
எம்ஜிஆரின் புகழ், புரட்சித் தலைவர் எம்ஜிஆரின் புகழ், மாண்புமிகு அம்மாவின் புகழ், மாண்புமிகு அம்மாவின் புகழ், மாண்புமிகு அம்மாவின் புகழ். மாண்புமிகு எடப்பாடியார், மாண்புமிகு எடப்பாடியார், மாண்புமிகு எடப்பாடியார்.